கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஒரு நாளில் இருப்பது போல் மறுநாள் இருக்காது. இன்று நம்மோடு நன்றாக பேசுகிறவர்கள் நாளை திடீரென்று இறந்து விடுகிறார்கள். அதுபோல்தான் ஆண்டவருடைய ரகசிய வருகை முடிந்த அடுத்த செகண்டே மகா உபத்திர காலம் வருகிறது. இதுவரை பார்க்காத, கண்டிராத, இதுவரை உபத்திரம் படாத உபத்திரம், அதுவும் மகா உபத்திரம் வரப்போகுது. நோவா காலத்தில் எப்படி நடந்ததோ அதே போல்தான் நடக்கும். யாரும் நம்பவில்லை. பிறகு மழை வந்து எல்லாரையும் அழித்து போட்டது. இப்பொழுது இருக்கிற உலகம் அக்கினிக்கு இரையாக வைக்கப்பட்டிருக்கிறது. சோதோம் பட்டணம் எப்படி அழிந்தது பார்த்தீர்களா? கடவுள் சொன்னால் அது கண்டிப்பாக நடக்கும். பாவம் செய்கிறவர்கள் இதையெல்லாம் அறிந்தும் துணிகரமாய் பாவம் செய்கிறார்கள் என்றால் அவர்களை என்ன என்று சொல்வது? அந்தோ பரிதாபம். உங்கள் செல்வமோ பணமோ உங்கள் வெள்ளியோ பொன்னோ உங்களை காப்பாற்றாது. உங்களுக்கு உண்டான எதுவுமே உங்களை காப்பாற்றாது என்பதை மறுபடியும் நினைவுபடுத்துகிறேன். பரிசுத்தவான்களை இன்னும் பரிசுத்தம் செய்யுங்கள், அசுத்தமானவர்களை இன்னும் அசுத்தம் செய்யுங்கள். இதோ தேவன் வருகிறார். அவனவனுக்கு கிரியைத்தக்க அவனவனுக்கு அளிக்க பலன் அவரோடு கூட வருகிறது. யாரும் தப்பித்து கொள்ள முடியாது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இதை கேட்கிற ஒவ்வொருத்தரும் மனம் திரும்ப வேண்டும் என்றே எனது ஆசை. தேவனும் இதை தான் ஆசைப்படுகிறார். இன்று மனம் திரும்புங்கள் என்று சொல்வதை காட்டிலும் இப்பொழுதே இந்த நிமிஷமே கேட்கிற இந்த செகண்டே மனம் திரும்புங்கள். ஆண்டவரிடம் உங்களை ஒப்பு கொடுத்து மன்னிப்பு கேளுங்கள். ஆண்டவர் உங்கள் பாவங்களை மன்னித்து உங்களை ஏற்றுக்கொள்வார். நீங்கள் அவர் பிள்ளைகளாக இருப்பீர்கள். அவர் உங்களுக்கு தகப்பனும் ஆண்டவருமாய் இருந்து உங்களை வழிநடத்துவார். சரிங்களா? Thank you. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா?